இருக்கணும், கசப்பான வைராக்கியம், விரோதம், இதெல்லாம் உன் இருதயத்துக்குள்ள இருக்கும்னா நீ என்னவே செய்யக்கூடாது, உனக்கு பெருமையே வரக்கூடாது. ஸ்தோத்திரம். உள்ள என்ன கிடக்கு? கசப்பான வைராக்கியம். வைராக்கியம்ன்றது தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறது நல்லது. கசப்பான வைராக்கியம், நான் அவன்கிட்ட செத்தாலும் முழிக்க மாட்டேன், அவன் வீட்டு வாசப்படியில ஏற மாட்டேன். அப்புறம் நீ செத்தா முழிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? செத்தா நீ நடக்க மாட்ட, உன்னையே தான் நடத்தி தூக்கிட்டு போவாங்கன்னு தெரியாதா? அப்புறம் என்ன செத்தாலும் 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 நீ செத்துதான் இருக்க. Praise the Lord. கசப்பான வைராக்கியம் நமக்குள்ள இருக்கும்னா பெருமை வரக்கூடாது. நான் பெரிய ஆவிக்குரியவ, நான் நகையெல்லாம் கட்டிட்டேன், நான் வெள்ளை சேலையெல்லாம் கட்டிட்டேன், நான் Kirubasanam போறேன், அது எதுக்கு? என்னத்துக்கு? உனக்குள்ள என்ன இருக்கு? கசப்பான வைராக்கியம் வச்சிருக்க, விரோதத்தை வச்சிருக்கிற. ஆமென், அல்லேலூயா. அதை தூக்கி போட்டு தயவு செய்து. பெருமையே வரக்கூடாது நமக்குள்ள அந்த விஷயத்துல. அப்படிப்பட்டவன் பெருமை பாராட்டவே கூடாது. நான் ஆவிக்குரியவன், பரிசுத்தவான், அந்த லிஸ்ட்ல நீ வரமாட்ட. ஏன்? எனக்குள்ள என்ன இருக்கு? உங்கள் இருதயங்களில் கசப்பான வேர் முதலா என்ன செய்யக்கூடாது? முளைத்தெழும்ப கூடாது. அடுத்து வாசிக்குமா தொடர்ந்து. இப்படிப்பட்ட ஞானம்
இறங்கி வருகிற ஞானமாயிராமல்
பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானம் அல்ல, அது உலக சம்பந்தமானது, ஜென்ம சுபாவத்துக்கு அடுத்தது, பேய்த்தனத்துக்கு அடுத்தது.
லௌகிக சம்பந்தமானதும் ஜென்மஸ்பாவத்துக்குரியதும் பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமாயிருக்கிறது.
இப்படிப்பட்ட ஞானம் எங்கிருந்து வர்றது கிடையாது, மேல இருந்து வர்றது இல்ல. இதெல்லாம் உலகத்தில் லௌகீக சம்பந்தமானது. என்னது? லௌகீக சம்பந்தமானது. ரெண்டாவது சொல்றாரு, ஜென்ம சுபாவம். அப்படியே அப்பங்கிட்ட இருந்துச்சு, மைண்ட இருக்கு. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை, அப்பனுக்கு பிள்ளை தப்பாம, அந்த மாதிரி ஜென்ம சுபாவம். Praise the Lord. முன்னோர்கள்ட்ட இருக்க தீய சுபாவம் நமக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா இயேசு உள்ள வந்துட்டார். இடையில அந்த வித்து கேன்சல் ஆகி அழிவில்லாத வித்துனால நம்ம மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டுட்டோம்.